குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உலகையே உலுக்கிய Mumbai பயங்கரவாத தாக்குதல் 2008 நவம்பரில் நடந்தது. கடல் வழியாக மும்பைக்குள் புகுந்த லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகள் மும்பையில் 8 இடங்களில் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 166 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். இதில் 6 அமெரிக்கர்களும் அடக்கம். 300க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர். தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதி அஜ்மல் கசாப் மட்டும் உயிரோடு பிடிபட்டான். பின்னர் தூக்கிலிடப்பட்டான். பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதி Tahawwur Hussain Rana தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டது தெரியவந்தது. இந்திய அரசு தீவிரமாக தேடி வந்த நிலையில் Tahawwur Hussain கனடா குடியுரிமை பெற்று அமெரிக்காவில் தலைமறைவாக இருந்தான். அவனை 2009 குற்ற வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்தது அமெரிக்கா. ராணாவின் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதால் அவனை தங்களிடம் ஒப்படைக்குமாறு இந்தியா கேட்டுக்கொண்டது. அமெரிக்காவும் அதற்கு சம்மதம் தெரிவித்தது. அதன்படி அமெரிக்காவில் ராணாவின் தண்டனை முடிந்த பிறகு 2020 இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுவான் என எதிர்பார்க்கப்பட்டது. கோவிட் பாதிப்பால் நாடு கடத்தப்படுவது தாமதமானது. அதற்குள் Rana தரப்பில் அமெரிக்கா கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்தியா அமெரிக்கா இடையேயான ஒப்பந்தத்தை காரணம் காட்டிய கோர்ட் ராணாவின் மனுவை தள்ளுபடி செய்தது. இதனையடுத்து கடைசி சட்ட முயற்சியாக அமெரிக்க சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது அமெரிக்க அரசு சார்பில் ஆஜரான வக்கீல் Tahawwur ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்த ஆதரவு தெரிவித்தார். அவனது மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என கோரினார். கூடிய விரைவில் Rana இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படலாம் என அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் தெரிவித்துள்ளன.